இன்னைக்கு வந்து மொத்த உலகத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலைக்கு போறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். வேலைக்கு போற இடத்துல பிறந்ததுல இருந்தே ஒரு குழந்தையை தயார்படுத்துறாங்க. எதுக்கு தெரியுமா? அவன் வேலைக்கு போறதுக்கு தான் தயார்படுத்துறாங்க, தொழில் பண்றதுக்கு தயார்படுத்துறது இல்ல. ஆனா இந்த உலகத்தையே வழி நடத்துறவங்க யார் தெரியுமா? தொழிலதிபர்கள் தான் இந்த உலகத்தையே வழி நடத்துறாங்க எல்லா வகையிலுமே. அப்ப அந்த மாதிரி வழி நடத்தக்கூடிய, உலகத்தையே வழி நடத்தக்கூடிய ஒரு தொழிலதிபர் ஆவதை பற்றி ஏன் குழந்தைகளுக்கு சின்ன வயசுல சொல்லிக் கொடுக்கறது இல்ல? ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தான் வேர்ல்டு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. ஆண்டர்பிரினர்ங்கிற வார்த்தையை இன்னைக்கு தான் நிறைய பேர் கேட்கறாங்க. ஆனா டிரான்ஸ் இந்தியா கடந்த 17 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? Trans India is creating entrepreneurs, தொழிலதிபர்களை உருவாக்கி கொண்டிருக்கு. தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து மொத்த உலகத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலைக்கு போறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். வேலைக்கு போற இடத்துல பிறந்ததுல இருந்தே ஒரு குழந்தையை தயார்படுத்துறாங்க. எதுக்கு தெரியுமா? அவன் வேலைக்கு போறதுக்கு தான் தயார்படுத்துறாங்க, தொழில் பண்றதுக்கு தயார்படுத்துறது இல்ல.